மகிழ்ச்சியான இடத்தில் நாம் வாழ ஆசைப்படுவதை விட நாம் இருக்கும் இடத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதுதான் உன்னதமான வாழ்க்கை. அந்த வகையில் ஒரு சிறப்பானதொரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்து இங்கே திரளாக கூடியிருக்கிறவங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா என்னை அறிமுகப்படுத்தும் போதே இவர் 1,35,000 பேச்சாளர்களுடைய பேச்சை கேட்டிருக்கார் அப்படின்னு முகுந்தன் சார் என்னை அறிமுகப்படுத்தினார். உண்மை. நான் இயக்குனர் விசு அவர்கள்ட்ட ஒரு பேச்சாளராக போனேன். என்ன ஒரு 10 வருஷம் அவருடைய குழுவில் பேச்சாளர்களை தேர்வு செய்ய இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை அவர் எனக்கு கொடுத்தார். அதுக்கு பிறகு பல பேச்சரங்கங்கள் பல தொலைக்காட்சியில் நடத்துனதன் மூலமாக இந்த ஒரு 17 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு 1,35,000 பேச்சாளர்களுடைய பங்கேற்பாளர்களுடைய பேச்சை நான் கேட்டிருக்கேன். இதை எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு நல்லா தெரியும், பேசுகிறது கஷ்டமாக கேட்குறது கஷ்டமான்னு கேட்டால் கேட்குறது தான் கஷ்டங்கிறது எனக்கு நல்லா தெரியுங்கிறதுனால உங்களுடைய சூழல் உணர்ந்து பேசுவேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். கூடுதலான ஒரு உத்தரவாதம் என்ன அப்படின்னா, இந்த pattimandram நிறைவு பெற்ற பிறகு நீங்களாம் வீட்டுக்கு கிளம்பும் போது ஒரு நல்ல நிகழ்ச்சியை பார்த்தோம் அப்படிங்கிற மனநிறைவோடு நீங்கள் செல்வீர்கள் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஊருக்கு ஒருத்தன் புதுசாக போயிருக்கான். புதுசாக போனவன் அந்த ஊருக்காரனை பார்த்து இந்த ஊர் எப்படி அப்படின்னு இருக்கான். அதுக்கு அந்த ஊருக்காரன் அது உன் வாயை பொறுத்து அப்படின்னு இருக்கான். இந்த ஊர் நல்ல ஊரா கெட்ட ஊரா நீ என்ன பேசுறியோ அதை பொறுத்து, நீ ஒழுங்காக பேசுனா இது நல்ல ஊர், நீ சரியாக பேசுனா அது கெட்ட ஊர் அப்படின்னாங்களாம். பேச்சுங்கிறது மேடையில் மட்டும் இல்லைங்க, நம்ம கீழே கூட நம்ம எப்படி வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமோ அதுதான் நமக்கு நல்ல வாழ்க்கையை தருங்குவாங்க. வார்த்தையில் தான் வாழ்க்கை இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஒரு அற்புதமான 4 பேச்சாளர்களை வச்சு இங்கே ஒரு pattimandram நிறைய பேசியிருக்கோம். பெரிய எனக்கு உண்மையிலேயே இந்த இடம் பேசும்போது எத்தனை மேடைகள் பேசினாலும் இந்த மேடையில் பேசும்போது பேச்சாளர்கள் எப்போதுமே ஒரு பயம் இருக்கும். பொதுவாக சில இடங்களுக்கு போகும்போது பேச்சாளர் நாங்கள் என்ன பயப்படுவோமா? சில இடங்கள் இந்த கோயில் திருவிழாவில் pattimandram பேசுவோம், கல்யாண வீடுகளில் கூட மணமக்களை வாழ்த்தி பேச சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் யோசிக்கிறதே இல்லை. என் நண்பர் ஒருத்தர் அப்படி தான் கூப்பிட்டார், பேராவூரணியில் மணமக்கள் ரொம்ப கல்யாணத்துலேருந்து வாழ்த்தி பேசியே ஆகணும், எந்தெந்த கல்யாணத்திலே போய் வாழ்த்தி பேசியான்னு போனார். உண்மையிலே வாழ்த்தினேன், மணமக்களை வாழ்த்தி 25 நிமிஷம் பேசினேன். 2 வாரம் கழிச்சு யதார்த்தமாக மாப்பிள்ளையை பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறேன், என் மேலே கோவப்பட்டான். ஏண்டாங்கிற, ஏன் என் கல்யாணத்துக்கு வரலை அப்படிங்கிறான். அவனே என் பேச்சை கேட்கல, அப்புறம் வந்தவங்க எப்படி கேட்டிருப்பாங்க? அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பேசுகிற நேரத்தில் கேட்கறதுக்காக வந்திருக்கீங்களே. எங்களுக்கு 10,000 பேர் முன்னால் பேசுகிறது பெருமை இல்லைங்க. எப்போவுமே பேச்சாளர்கள் கேட்குறவங்க முன்னால் பேசுகிறது தான், அது எத்தனை பேருங்கிறது முக்கியம் இல்லை. எனக்கு பெரிய சந்தோஷமே இந்த அங்கீகாரம் தான். எனக்கு தமிழ்நாட்டில் பல மேடைகள் பல வெளிநாடுகள் போனாலும் கூட அங்கீகாரத்தை கொடுத்த, பொதுவாக இது தேர்தல் நேரம் வேறு, பரபரப்பான நேரம். பொதுவாக நாங்கள் திருவிழா நிகழ்ச்சிங்கள்லாம் பார்த்திங்கன்னா 10 மணிக்கு ஆரம்பித்து 12 மணிக்கெல்லாம் முடிப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, கட்டுப்பாடுகள் வந்துருச்சு. அதனால் நாங்களும் கட்டுப்பாடோடு தான் பேசுவோம். ஏன்னா தேர்தல் விதிமுறைகள் வந்துருச்சு இல்லையா? அதனால் தேர்தலுக்காக ஒரு செய்தியை சொல்கிறேன், தயவு செய்து எல்லோரும் ஓட்டு போடுங்க, அதை சொல்லலாம். ஏன்னா அதை தேர்தல் ஆணையமே வலியுறுத்தியிருக்கு, அவசியம் ஓட்டு போடுங்க. நம்ம ஓட்டை மற்றவங்க போகிறதுக்கு முன்னால் நம்ம போட்டுறணும், அவசியம் ஓட்டு போடணும். ஏன்னா ஒரு நடந்ததுங்க எங்கள் ஊரில், ஒருத்தர் வயசான ஒரு 70-75 வயசு இருக்கும், ஓட்டு போட போனார். போட்டுட்டு கேட்டார் அந்த அதிகாரிகிட்ட, தேர்தல் அதிகாரிகிட்ட, லட்சுமி ஓட்டு போட்டுருச்சா அப்படின்னார். அவர் ஓட்டு போட்டு, யார் அந்த லட்சுமி அப்படின்னாரு தேர்தல் அதிகாரி. என் பேர் கீழே இருக்கும் பாருங்க, அந்த லட்சுமின்னு ஒரு பேர், அது ஓட்டு போட்டுருச்சா அப்படின்னாரு. அவர் பார்த்துட்டு ஓட்டு போட்டுருச்சே அப்படின்னு உட்காந்து அழுதார் அந்த ஆள், பெரியவர். ஏங்க அழுவுறீங்க? அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, சண்டையா? ஏன் அந்த அம்மா ஓட்டு போட்டுருச்சுன்னா நீங்கள் ஏன் அழுகிறீங்க? அதுக்கு அந்த ஆள் சொன்னார், அது என் மனைவி தான் அப்படின்னாரு. அதுக்கு ஏங்க அழுகிறீங்க? இது விட்டுக்கிட்டு போயிட்டாங்களா? இல்லை, அவள் செத்து 15 வருஷம் ஆச்சு, ஒவ்வொரு தேர்தலுக்கும் மறக்காமல் வந்து ஓட்டு போகிறா, அது எனக்கு முன்னாலே வந்து போட்டு போயிடறா அப்படின்னாரு. அப்படிலாம் நடந்துடக்கூடாது, நம்ம ஓட்டை நாம தான் போடணும் அப்படிங்கிற செய்தியை இந்த நேரத்தில் சொல்லி, ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தலைப்பு, முதல்ல உண்மையிலே தலைப்பை வந்து எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்த டெல்லி தமிழ் சங்கத்தை சார்ந்த அத்தனை பெருமக்களுக்கும், ஏன்னா ஒரு தலைப்புக்குள்ளே நம்ம என்ன தலைப்பு கொடுக்குறோமோ அதை வச்சு தான் நம்ம பேச்சாளர்கள் பேச முடியும். ஒரு டெல்லி தமிழ் சங்கம் ஒரு தலைநகரத்தில் இன்னைக்கு பல பேச்சாளர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த சபை இது. இன்னைக்கு தமிழ்நாட்டை எனக்கு நல்லா தெரியும், இந்த சபையில் வந்து பேசினால் எவ்வளோ ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறத உணர்ந்து பல பேச்சாளர்கள் பேசுவாங்க. தமிழ் அதுதான் எங்களுக்கான அடையாளத்தை கொடுத்தது, இந்த மொழி தானே நமக்கான அடையாளத்தை கொடுத்தது. ஏங்க நம்ம மொழியினுடைய சிறப்பை எத்தனையோ பேர் பேசுவாங்க, எல்லாரும் பேசுகிறோம். ரொம்ப ஈஸி, நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஒரு வார்த்தையில் கூட நம்ம ஒரு வார்த்தையில் சிறப்பு இருக்கும். இப்போ தேடுதல் துளாவுதல் ரெண்டு ஒன்று தானே, ரெண்டு ஒன்று தான் அப்படி தான் நினைப்போம். தேடுதல் துளாவுதல் என்ன வித்தியாசம் அப்படின்னா, என் கையில் இப்போ நான் ஒரு மோதிரம் போட்டிருக்கேன், இது தரையில் விழுந்துட்டா தேடுதல், தண்ணியில் விழுந்துட்டா துளாவுதல், அவ்வளோதான். ஒரு வார்த்தையை பாருங்கள், எவ்வளவு தமிழில் சுவாரஸ்யம். வறுத்தால் வறுவல், பொரிச்சால் பொரியல், அவிச்சால் அவியல். வார்த்தை தமிழில் இருக்கிற அந்த சொற்கள் மாதிரி வேறு மொழியில் அப்படி நம்ம கொண்டாட முடியாதுங்க. அப்படியான ஒரு பெருமை வாய்ந்த இந்த மொழியில் நீங்கள்லாம் கேட்குற மாதிரியான ஒரு தலைப்பில் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு pattimandram. அதுக்கு முன்னால் இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி சமூக மாற்றத்திற்கு ஆக்கமா ஆபத்தா, இவ்வளோதான் தலைப்பு. இப்போ ஒரு விஷயத்தை நாங்கள் ஒத்துக்கிட்டோம், என்ன? சமூக இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது இருக்குது, வளர்ந்துருக்கு. தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது நல்லாவே வளர்ந்துருக்கு. ஆனால் அது இன்றைக்கி சமுதாயத்துக்கு ஆபத்தை கொடுக்குதா அல்லது ஆக்கத்தை கொடுக்குதா அப்படிங்கிற விஷயந்தான். ஆக ஆபத்துன்னு சொல்லி ரெண்டு பேர், இல்லை ரெண்டுமே பெண்களாக இருக்கிறாங்க. ஆக்கம்னு சொல்லி ஒரு ஆண் ஒரு பெண், போனால் போதுன்னு ஒரு பக்கம் ஒரு ஆணை போட்டிருக்காங்க, இன்னொரு பெண்ணை. ஏன்னா மகளிர் pattimandram னு வந்துருச்சுங்க இப்போல்லாம். இப்போ எல்லாருமே பெண்களாக இருக்கிறாங்க. அதை மீறி ஆண்களையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறது பெரிய விஷயந்தான். இந்த கொரோனா காலகட்டம் நமக்கு நிறைய பாடம் கற்றுக் கொடுச்சுதுங்க, அதை சொல்லணும் நம்ம உண்மையிலேயே. இந்த கொரோனா காலகட்டம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், இந்த லீவுக்கான மரியாதை போனதே கொரோனாவில் தான்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவுக்காக சந்தோஷப்பட்ட காலம் போய் வாரம் முழுக்க லீவு, மாதம் முழுக்க லீவு, வருஷம் முழுக்க லீவுன்னு லீவுக்கான மரியாதையே போச்சு. நீங்கள் இந்த கொரோனா நமக்கு இன்னொரு அது ஒரு படம் கூட வந்துச்சு, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி நடுவில் கொஞ்சம் வருஷத்தையே காணும், ரெண்டு வருஷத்தையே காணும்னு சொல்கிற மாதிரி கொரோனா நமக்கு நிறைய விஷயம். நாங்கள் ஏன் அடிக்கடி இப்போ கைதட்டுங்கன்னு பேச்சாளர்கள் கேட்குறதுக்கு ஒரு காரணம் கூட கொரோனா தான். ஏன் தெரியுங்களா? இந்த பசங்கள்லாம் ஆன்லைனில் வந்து பாடம் நடத்துகிற மாதிரி நாங்கள்லாம் ஆன்லைனில் pattimandram நடத்தணும். அப்போ தான் தெரிஞ்சுது எங்கள் கஷ்டம். நான் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வீட்டில் இருந்துக்கிட்டு நான் நடுவர், ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அம்மா, லண்டன்லேருந்து ஒரு அம்மா, சிங்கப்பூர்லேருந்து ஒரு அம்மா அப்படி பேசுகிறாங்க. ஊருக்கு நாட்டுக்கு ஒரு ஆளாக பேசுகிறாங்க. இப்போ இங்கே இவர் அதிகமாக பேசினாருன்னா தட்டி மைக்கை தட்டி உட்கார வச்சிருவேன், இல்லை பெல் வச்சுருக்காங்க, இல்லை கையை பிடிச்சாவது இழுத்து உட்கார வச்சிருவேன். ஆன்லைனில் பேசுகிறவங்கள நான் என்ன பண்ணுறது? அந்த அம்மாவுக்கு 20 நிமிஷம் கொடுத்தா 45 நிமிஷம் பேசிகிட்டு இருக்கு. நானும் போதுமா போதுமா, அது காதில் வாங்குற மாதிரியெல்லாம் இல்லை. உடனே அந்த அம்மா வீட்டுக்கார் சிங்கப்பூர்லேருந்து பேசுதுங்க. அதுவும் அந்த அம்மாவோட வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணேன், ஐயா உங்கள் மனைவி பேசிகிட்டே இருக்காங்க, அவங்கள கொஞ்சம் முடிக்க சொல்லுங்களேன். அது முடியாமல் தான் நான் ஆஃபீஸுக்கு வந்துட்டேங்கிறார் அவர். அவரும் உட்காந்து உட்காந்து பார்த்துருக்காரு. அப்படியெல்லாம் நாங்கள் என்ன தெரியுமா நினச்சோம் கொரோனாவுக்கு முன்னால்? நாங்கள் பேச்சாளர் நினச்சது என்ன தெரியுமா? நாங்கள்லாம் நல்லா பேசுகிறதுனால தான் நீங்கள்லாம் நல்லா கை தட்டுறீங்களோன்னு நினச்சோம். இப்போ தான் உண்மை தெரியுது, நீங்கள்லாம் நல்லா கை தட்டுறதுனால தான் நாங்கள் நல்லா பேசிக்கிட்டு இருக்கோங்கிற உண்மையே கொரோனா சொல்லி கொடுத்த பாடம் தான். உண்மையில் இதெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். கொரோனாவில் நாம் என்ன சாதித்தோம்? நம்ம இருக்கிறதே சாதனை தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த விஷயத்தை கடந்து வந்திருக்கோம் பாருங்கள். முன்னெல்லாம் யாருக்காவது ஃபோன் பண்ணால் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்ட காலம் போக கொரோனாவில் இருக்கியா அப்படின்னு கேட்டோம். எவ்வளோ மாற்றங்களை கற்றுக் கொடுத்துச்சு. அது ஒரு நல்ல விஷயம் நடந்ததுங்க. அந்த கொரோனா காலகட்டத்தில் தான் ஆசிரியர்களெல்லாம் பெற்றோர்களாக மாறிப்போனார்கள், பெற்றோர்களெல்லாம் ஆசிரியர்களாக மாறிப்போனார்கள் என்கிற நல்ல மாற்றங்களும் நிகழ்ந்த விஷயம். எப்போதுமே கெட்டதில் நல்லது நடந்தால் அதை நம்ம ஏற்றுக்கணும். இன்றைக்கி வளர்ச்சி, இந்த தொழில்நுட்பம் நம்ம பார்த்தீங்கன்னா அது ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க தலைப்பு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் நம்ம கொடுக்கல, ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அதை அடக்கலை. பொதுவாக தொழில்நுட்பம் எல்லா துறை சார்பாக வளர்ந்திருக்கிற வளர்ச்சி என்பது சமூக மாற்றத்திற்கு ஆக்கமா ஆபத்தா? அவ்வளோதான். எல்லாம் மாறி இருக்கு, நமக்கு தெரியும். எல்லாம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பார்த்தோமாங்க, பாட்டில் தண்ணி வந்து பாட்டிலில் வரும்னு நினச்சோமா? பஸ்ஸில் போனால் வீட்டிலேருந்து கூஜாவில் தண்ணி கொண்டு போவோம். நான் சொல்கிறது 25 வருஷத்துக்கு முன்னால் பெரியவங்களுக்கு தெரியும். பக்கத்தில் இருக்கவங்க தண்ணி கேட்டால் கொடுப்போம், ஏன்னா இது நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்த தண்ணி. இப்போ யாரும் கேட்கறது இல்லை, கேட்டாலும் நம்ம கொடுக்க மாட்டோம், ஏன்னா காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றோம். இந்த தண்ணி பாட்டிலில் வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 5 வருஷம் கழித்து இந்த பாட்டிலாம் வராது தண்ணி, வீட்டுக்கு குடிநீரும் வராது. ஏன்னா இதெல்லாம் மாறி இருக்கும்போது அது நடக்காதா? குடிநீர் வீட்டுக்கு வராது, பாட்டிலில் தண்ணி வராது. அப்புறம் எப்படி தண்ணி குடிக்கிறது? ஒன்றும் இல்லை. இப்போ அங்கங்கே காருக்கு பைக்குக்கு பெட்ரோல் போட பெட்ரோல் பங்கு இருக்குல்ல, அது மாதிரி அங்கங்கே 10 மீட்டருக்கு ஒரு இடத்துல வாட்டர் பங்குன்னு வந்துடும். தண்ணி தாங்க அடித்தா போய் காசை போட்டுட்டு ஆன்னு வாயை பொளந்தா அவன் பம்பு வச்சு வாயில் தண்ணி அடிச்சு விட்ருவான். வந்துடும் போல ஒரு காலம். எப்படி மாறுது பாருங்களேன். நீங்கள் ஒரு விஷயம் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. நான் கண்ணால் நான் பார்த்தேன். நான் சமீபத்தில் சொல்லும் போது நிறைய பேர் ஆச்சரியப்பட்டாங்க. நான் பார்த்த விஷயங்க இன்றைக்கி எவ்வளோ மாறி இருக்குங்கிறதுக்காக அந்த உதாரணத்தை சொல்கிறேன். பொதுவாக நம்ம வீட்டில் இந்த அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுவோன்னா, முன்னோர்களை நினச்சி படையல் வீட்டில் சமைச்சு எல்லாம் கூட்டு பொரியலோடு சமைச்ச பிறகு நாம் சாப்பிட மாட்டோம். முதல்ல காக்காவுக்கு கொடுப்போம். ஏன்னா காக்கா நம்ம முன்னோர்களாக மதிக்கிறோம், ஒரு ஐதீகம் உண்டு. காக்கான்னு கத்துவோம், பிள்ளைங்கெல்லாம் கத்துவோம், பசிக்குது, முதல்ல காக்கா சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணுன்னு நம்ம கூப்பிட்டு தொலைவோம். அந்த நேரத்தில் காக்கா வந்து தொலையாது வேற. அப்புறம் காக்கான்னு கத்தி காக்காக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடுவோம்ல. சமீபத்தில் சித்தப்பா பசங்க சென்னையில் இருக்காங்க, அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கான். ஒரு நாள் வீட்டுக்கு போனேன், அன்னைக்கு அமாவாசை போல இருக்குது, எல்லாம் படையல் சாப்பாடு சமைச்சிட்டான். சரி சாப்பிட போகிறோன்னு நான் உட்கார போகிறேன், காக்காவுக்கு சோறு வைக்கணும்னா இங்கே எப்படா காக்கா வரும், கிராமத்திலே வரமாட்டேங்குது, அது அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்க, சென்னையில் இருக்கு, இங்கே எப்படி அதெல்லாம் வரும் அப்படின்னா. கரெக்டாக 1 மணி இருக்குங்க, வாசலில் ஒரு காலிங் பில்லு, கதவை திறந்தா வாசலில் ஒரு ஆள் நிற்கிறான், கையில் கூண்டு, கூண்டுக்குள்ளே காக்கா. இவன் எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 எடுத்து தட்டில் நீட்டான் பாருங்க. அவன் கூண்டை திறந்தான், காக்கா வெளில வந்து ஒரு கொத்து, டொப்புன்னு ஒரு கொத்து, 100 ரூபா காசுங்க. வரிசையாக காலிங் பில் அடிச்சுக்கிட்டே போனான். 2 மணி நேரத்தில் 5000 ரூபா சம்பாரிச்சிட்டான். நான் கிளியை வச்சு சம்பாரிச்சதான் பார்த்துருக்கேன், காக்கா வச்சு சம்பாதிக்க முடியும்னு யோசிச்சிருக்கான் பார்த்தீங்களா? காலகட்டத்தில் எப்படி நம்மால் யோசிக்கிறான், விதவிதமாக யோசிக்கிறான், காலத்தை வந்த மாதிரி யோசிக்கிறான். இன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயம் யோசிங்க, நம்ம நாகரிகம், நம்ம வீட்டில் ஒரு வழக்கமாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, காக்கா கத்துனா விருந்தாளி வருவாங்க அப்படின்னு. அது உண்மைங்க. சில பேர் அது மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறாங்க. இது உண்மை, அறிவியல் ரீதியாகவே உண்மை. நீங்கள் நம்ம நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம், நம்ம நாகரிகம் அது தமிழர்கள் சம்பந்தப்பட்ட நாகரிகம்னு இன்னைக்கு பல ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே மெசபடோமியா நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாகரிகம், இந்த ரெண்டு நாகரிகத்துக்குள்ள ஒற்றுமை என்ன தெரியுங்களா? ரெண்டு இடத்துலையும் கண்டுபிடிச்ச ஒரு செப்பேட்டில் ஒருத்தன் படகுல போற மாதிரியும், அந்த படகுல ஒருத்தன் அப்படி கையை நீட்டி அப்படி நீட்டுற மாதிரியும், மேலே ஒரு பறவை பறக்கிற மாதிரியும் அந்த படம் இருந்துச்சு. ரெண்டு நாகரிகத்திலையும் கண்டுபிடிச்சாங்க. அது என்ன தெரியுங்களா? பொதுவாக நம்ம தமிழர்கள், இந்த மீனவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொல்றது 100 ஆண்டுகளுக்கு முன்பு, கடலுக்குள்ளே போகும்போது ஒரு 4-5 காக்காவை கூண்டுக்குள்ளே வச்சு கொண்டு போவாங்களாம். கூண்டுக்குள்ளே வச்சு காக்காவை வச்சுட்டு, ஏன்னா அந்த நேரம் காலம்லாம் தெரியாது. இப்போ தானே எல்லாம் வந்துருச்சு நம்ம கையில், தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு இப்போ வாட்சி கிடையாது, இப்போ செல்ல எல்லாம் வந்துட்டதுனால இப்போ தனித்தனியாக தேவையில்லை எதுவும். அப்போ அவங்களுக்கு நேரம் காலம் தெரியாது, நேரம் தெரியாது, திசை தெரியாது. அப்போ என்ன பண்ணுவாங்களாம், எங்கேயாவது நடுக்கடலுக்கு மாறி போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு காக்காவை கூண்டுக்குள்ளே திறந்து பறக்க விடுவாங்களாம். காக்கா நீங்கள் கடலுக்கு மேலே பறக்காத ஒரே பறவை காக்கா. நீங்கள் கடலுக்கு மேலே பறக்கவே பறக்காது. வேறு பறவைகள் பறக்கும், கடலுக்கு மேலே காக்கா பறக்கவே பறக்காது. நீங்கள் அப்படி காக்கா பறக்க விட்டோம்னா அது எங்கே பக்கத்தில் கரை இருக்கோ அந்த திசையை நோக்கி காக்கா போகும். அப்போ ஓ பக்கத்தில் கரை இருக்குது இந்த பக்கம் அப்படின்னு அந்த திசையை நோக்கி இந்த படகை விரட்டுவாங்களாம். அந்த கரையில் நிற்கிற ஒரு பெண் அந்த காக்காவை பார்த்தோன்னே ஆக யாரோ கடல் கரைக்கு வருகிறார்கள் அப்படின்னு நினச்சிக்குவாங்களாம். இதுதான் பாரம்பரியமா, காக்கா வந்தால் யாரோ விருந்தினர் வர்றாங்கிற ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தின விஷயங்க.
ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குங்கிறத நம்ம நிறைய யோசிச்சு பார்க்கணும். தமிழர்கள் சொன்ன விஷயம் எதுவுமே இல்லை, ஆனால் இன்னைக்கு மாறி இருக்க காலம் அப்படிங்கிறத பேசுறதுக்கு தான் இவங்க. அது நல்ல மாற்றமான்னு சொல்கிறதுக்கு இவங்க, இல்லை அது கெட்ட மாற்றமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு இவங்க. மனிதன் முன்னாலெல்லாம் எப்படி வாழ்ந்தான்? காட்டுக்குள்ளே வாழ்ந்தான், அதுக்கப்புறம் குகையில் வாழ்ந்தான், அப்புறம் ஊருக்குள்ளே வந்தான், மச்சி வீடு, மாடி வீடு, அடுக்குமாடி குடியிருப்புகள். காட்டுக்குள்ளே வாழ்ந்த மனுஷன் இப்போ காடில் வாழ்கிறான். Debit card, visiting card, ATM card, எல்லா கார்டும். அந்த காட்டு வாழ்க்கை காடு வாழ்க்கை மாறிடுச்சுன்னு இவங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி ஒரு ஏடிஎம் போய் ஒரு ஏடிஎம் மிஷினில் நம்ம கார்டை விட்டு பணம் எடுக்கிறோன்னு வச்சுங்களேன், என்ன சொல்லும்? எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி சொல்லுமா இல்லையா? நம்ம கார்டை நம்ம பணம் எடுத்தா, அதே கார்டை ஒருத்தர் திருடிட்டு போய் காஞ்சிபுரத்தில் பணம் எடுக்கிறாங்க, அவனுக்கும் அதே சொல்லுது, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி. திருடனுக்கும் நன்றி தான். இது ஆக்கமா ஆபத்தா? நீங்கள் அதுவும் இந்த செல்லு வந்த பிறகு படாத பாடு. உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு செல்லு வந்தது கூட தப்பு இல்லைங்க. 2003 தான் எல்லார் கைக்கும் செல்லு வந்தது. அதுக்கு முன்னால் வரைக்கும் ஆன்லைன், நீங்கள் நான் ஃபோன் பண்ணாலும் காசு, ஃபோன் வந்தாலும் காசு, அவுட் கோயிங்கும் இன்கமிங் ரெண்டுக்கும் காசு. 2003 ஆகஸ்ட்டுக்கு பிறகு தான் இல்லை, நம்ம ஃபோன் பண்ணால் மட்டும்தான் காசு, நமக்கு ஃபோன் வந்தால் காசு இல்லைன்னு மாறின பிறகு எல்லார் வீட்லேயும் செல்லு. வீட்டுக்கு ஒரு செல்லு வந்தபோது பிரச்சனை இல்லைங்க, ஒரு செல்லு தான். அப்பா அதில் தான் பேசுவார், அம்மா அதில் தான் பேசுவாங்க, பையனும் பிள்ளை எல்லாம் அதில் பேசுவாங்க. எப்போ ஆளுக்கு ஒரு செல்லுன்னு எல்லார் கைக்கும் வந்துச்சு, அப்போ தான் பிரச்சனையே தொடங்குச்சு. எல்லார் கையிலையும் செல்லு. அன்னைக்கு மதுரையிலேருந்து சென்னைக்கு போயிட்டு இருக்கேன் ட்ரெயினில், நைட்டு 12 மணி இருக்கும். ஒருத்தன் பதறான், சார் சார் என்னடாங்கிற, சார் சார்ஜ் போட்டு செல்லை சார்ஜ் போட்டு படுத்திருந்தான் சார், எவனோ செல்லை உருவிட்டு போயிட்டான் சார் அப்படிங்கிறான். அதுக்கு பக்கத்தில் இருந்தவன் சார் அப்படின்னு முதுக தட்டினான், உங்கள் செல்லை காணுமா சார்? ஆமாம் சார் செல்லை காணும். அப்போ அந்த சார்ஜர் சும்மா தானே சார் இருக்குது, எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க ஒருத்தன். எவ்வளோ பெரிய கொடூர மனம் படைச்சவனாக இருப்பான் அவன். அவனே பதறான் செல்லை காணணும், சார்ஜர் சும்மா தானே இருக்குது எனக்கு கொடுங்கன்னு கேட்குறான்னு. அன்னைக்கு ஒரு ரோட்டில் அடிபட்டு கிடக்குறாங்க, ஈசிஆர் ரோட்டில் ஒருத்தன் விழுந்து பைக்கிலேருந்து விழுந்துட்டான். அவன் பக்கத்தில் போய் ஒருத்தன் செல்ஃபி எடுக்கிறான். அது கூட தப்பு இல்லை, இப்போ எல்லாருக்கும் அந்த ஒரு ஆசை வந்துருச்சு. அதை Facebookல போட்டான், அதுவும் கூட தப்பு இல்லை. அதில் ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க, ஈசிஆர் ரோட்டில் நான் போகும்போது ஒருத்தன் பைக்கிலிருந்து கீழே விழுந்து கிடந்தான், அவனை காப்பாற்ற அங்கே ஆளே இல்லை. இவன் யாரு? அப்போ இவன் மனுஷன் இல்லைங்கிறது இவனே ஒத்துக்கிறான் பாருங்க. எப்படி போயிடுச்சு இன்னைக்கு சூழல். இந்த மாறின சூழல் உண்மையிலேயே ஆபத்து தான் அப்படின்னு எல்லாம் மாறி இருக்கு. இந்த மாற்றம் நல்லதை சொல்லலைங்க அப்படின்னு சொல்றதுக்கு இவங்க. நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பாருங்களேன், நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க, மேடையே 2 ஆசிரியர் 3 பேர் இருக்காங்க ஆசிரியர்கள். ஒரு காலத்தில் எப்படி அவ ஆசிரியர்கள் நம்ம சொல்லி கூப்பிட்டோம்? இந்த மாற்றத்தை கூட பார்க்கலாம். எப்படி? குருநாதர் இப்படி தானே சொல்லுவாங்க, குருநாதர், அதுக்கப்புறம் ஆசான், அதுக்கப்புறம் ஆசிரியர், அதுக்கப்புறம் வாத்தியார். இப்போ வாத்தி.
மாறிடுச்சா இல்லையா? எல்லாம் சொல்லே மாறிடுச்சுங்க. அப்புறம் தொழில்நுட்பம் மாறாதான் என்ன? இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறதுக்கு இவங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்குங்க, மாற்றங்களுக்குள்ளே இருக்கிற தப்பை நாம தான் திருத்தணும். எல்லாமே தப்பாயிடுமா என்ன? எவ்வளோ விஷயம் மாறி இருக்கு. எங்கள் தாத்தா அந்த ரேடியோ கண்டுபிடிச்ச காலத்தில் எங்கள் தாத்தா அப்படி இந்த ரேடியோ டேபிள் மேலே இருந்திருக்குங்க. எங்கள் தாத்தா அப்படி வேகமாக போனவர் ரேடியோவை தட்டி விட்டார். கீழே விழுந்த ரேடியோ அதுவாக பாடியிருக்கு. இவருக்கு ஆஃப் பண்ண தெரியல, எது சுவிட்ச் ஆஃப் பண்ண தெரியல. இப்படி எடுத்து இப்படி குலுக்கியிருக்காரு, ஊன்னு இருக்கார், நிற்கலை. செவத்தில் வச்சு மோதிருக்காரு, அப்படியும் நிற்கலை. சுற்றி முற்றியும் பார்த்துட்டு வேஷ்டி அவுத்து போத்திருக்காரு, அப்படியும் நிற்கல. அப்புறம் போய் கொல்லை பக்கம் போய் ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊற்றிருக்காருங்க. ரேடியோவை ஆஃப் பண்ண தெரியாத தாத்தா இருந்த காலம். ஆனால் இன்னைக்கு 3, 10, 4 வயசு பையன் செல்போனை கையில் கொடுங்க, உலகத்தையே விரல் நுனியில் கொண்டு வர்றான். காலம் மாறிடுச்சா இல்லையா? மாற்றத்தை வரவேற்கணுமா இல்லையா? நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்னு பதிவு பண்ணுறதுக்கு 2 பேர். நீங்கள் சைக்கிள் ஓட்ட தெரியலன்னா ஒரு காலத்தில் கேவலமாக பார்ப்பாங்க. இப்போ மறுபடியும் சைக்கிள் வந்துருச்சு, அது வேறு விஷயம். நான் சொல்கிறது 25 வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தனுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாதா அப்படின்னு சொன்ன காலம் போக இன்றைக்கி கம்ப்யூட்டரை பற்றி தெரியாது எனக்குன்னு சொன்னால் இன்றைக்கி கேவலமாக பார்க்குற உலகம். அப்படியா? இன்னொன்று பாருங்கள், நீங்கள் படித்தவங்க கணக்குன்னு ஒன்று வச்சுருக்காங்க. கையெழுத்து போட தெரிஞ்சவங்களாம் படித்தவன். நம்ம நாட்டில் எடுக்கிற கணக்கு வழக்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக இந்த படித்தவங்க கணக்கை எப்படி எடுக்கிறாங்கன்னா, கையெழுத்து போட தெரிஞ்சால் படித்தவன். ஆனால் இனி வருங்காலத்தில் குறைந்தபட்சம் பட்டப்படிப்பு படித்தாதான் படித்தவங்க கணக்கிலேயே வருவீங்கிறது மாறுமா இல்லையா? நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த மாற்றத்தை வரவேறுங்க. இன்னொன்று பாருங்க, முன்னால் தந்தி கொடுப்போம். யாராவது இறந்து போனால் தந்தி, வேலை கிடைச்சிட்டாலும் தந்தி. எங்கள் வீட்டில் ஒரு அம்மா, எங்கள் அம்மா உண்மையிலே தந்தி வந்ததுங்க. தந்தி வந்ததுன்னா விழுந்து வாசலில் விழுந்து பரவாயில்ல, தந்தி தந்தி. அவன் படிச்சு இல்லைம்மா உங்கள் பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு சென்னையில், எங்கள் அண்ணனுக்கு. அதெல்லாம் தந்தி வந்தாலே ஏதோ போயிட்டாங்க அப்படின்னு நினச்சோம். உண்மையிலே தந்தி அவசரமாக கொடுக்குற தந்தி 10 நாள் கழிச்சு வரும், காரியம் முடிஞ்செல்லாம் வரும் தந்தி. அப்படிலாம் பார்த்துருக்கோம். இப்போ தந்திக்கே தந்தி கொடுத்தாச்சு. இப்போ தந்தி கிடையாது தெரியுங்களா? அந்த தந்திக்கே தந்தி கொடுத்தாச்சு. இப்போல்லாம் சொன்ன ஒரு விஷயத்த சொன்ன வேகத்தில் போய் சேருங்க. நடந்துக்கிட்டு இருக்கும் போதே பார்க்குறோமா இல்லையா? லைவ் நடந்துக்கிட்டு இருக்க விஷயத்தை நடந்துக்கிட்டு இருக்கும் போதே பார்க்குறோம். அவ்வளோ காலம் மாறி இருக்கே, நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்க.